காலை வணக்கம். இந்த தீர்ப்பு என்னென்னா, தொழிலாளர் நல சட்டம். தொழிலாளர் நல சட்டங்களில் வந்து பிரதானமான சட்டம் எதுன்னு கேட்டால் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட். தொழிலாளர்களுக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுன்னா, இண்டிவிஜுவல் பிரச்சனை, தண்டனை, அப்படி இந்த மாதிரி வேலையை விட்டு நீக்கிறது, இதெல்லாம் வந்து லேபர் கோர்ட்டில் நடக்கும். இல்லை இந்த சம்பளம் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து போனஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி ஜென்ரல் டிஸ்பியூட்லாம் இருந்தால் ட்ரிபியூனலில் நடக்கும்னு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் சொல்லுது. அது நல்லா படிச்சுக்குங்க. ஈவன் அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே, மேனேஜர் போஸ்டிங்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த லேபராக கருதப்பட்டு அரசாங்கம் வந்து மேனேஜ்மெண்ட்டாக கருதப்பட்டு வழக்கு நடத்தலாம். அந்த மாதிரி ஒரு வழக்கு தான் இது. இது வந்து AIR 2024 Supreme Court 4618, AIR 2024 Supreme Court 4618, Secretary PWD Department versus Tukaram Pandurang Saraf. இந்த வழக்கில் வந்து இவங்க வந்து ரொம்ப நாளாக வேலை டெம்பரரியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கலேக்கார் அவார்டுன்னு லேபர் கோர்ட்டில் ஏதோ ஒரு அவார்டு வந்து ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு இவர்களை வந்து கன்வெர்டட் டெம்பரரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் சேர்த்துக்கிறாங்க. அவங்க டெம்பரரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் சேர்த்துக்கிறாங்க. ஸோ அந்த கலேக்கார் அவார்டு பிரகாரம் இவங்களுக்கு இரண்டாவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமை விடுமுறை விட்டாகணும். அந்த விடுமுறை இவங்களை கொடுக்காம இவன் வேலை வாங்கினதுனால அதை வந்து இவங்களுக்கு வந்து 1.5 டைம் சேலரியை வந்து கொடுக்கணும், ஓவர் டைம் பண்ண மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு கேஸ் போடுறாங்க. அது ட்ரைபூனலில் வந்து அவார்டு ஆகிடுச்சு. 15, 10, 15 எம்ப்ளாயீஸுக்கு அவார்டு ஆகுது. அதுக்கு அகெயின்ஸ்டாக இவங்க வந்து ஹைகோர்ட்டில் பாம்பேயில் ரிட்டு போடுறாங்க. அந்த ரிட்டு வந்து பாம்பே நாக்பூர் பெஞ்ச் அங்கே வந்து ரிட்டு டிஸ்மிஸ் ஆகிடுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ட்ரிபுனலாக இருந்தாலும் உயர்நீதிமன்றமாக மிகவும் தெள்ளந்தெளிவான உத்தரவு போட்டிருக்கிறதுனால அந்த உத்தரவு தலையிட விரும்பலைன்னு சொல்லி அந்த எஸ்எல்பியை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு, சிவில் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிட்டு பணத்தை கொடுக்கறதுக்கான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து Section 9A of the Industrial Dispute Act பிரகாரம் சர்வீசஸை கண்டிஷனை மாற்றுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணோன்னா முன்கூட்டியே நோட்டீஸ் கொடுக்காம பண்ணால் அது தப்பு. அதனால் வந்து இந்த சரியான உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவை வந்து 8 வாரத்துக்குள்ளே பணத்தை கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து என்றைக்கு உத்தரவு போட்டிருக்காங்கன்னா 19/9/2024. இது மாதிரி பல வழக்குகள் வந்து 2010லேருந்து, 2010இல் ஆர்டர் போடுறாங்க.
அது 2010இல் ரிட்டு ஆர்டர் ஆகிருக்கு. லேபர் கோர்ட்டில் எவ்வளோ எப்போ ஆர்டர் ஆகிருக்கு? 2009இல் ஆர்டர் ஆகிருக்கு. 2009லேருந்து இத்தனை வருஷம் கழித்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்தரவு வாங்கி கொடுத்துருக்கார். நீங்களும் அந்த மாதிரி லேபர் கோர்ட்டு வழக்குகள் வந்தால் நடத்துங்க. பரீட்சைக்கு இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் நிறைய இருக்குது. லேபரில் Industrial Dispute Act, Workmen Compensation Act இருக்குது, ஏன்னா ஸ்டாண்டர்ட் ஆக்ட் இருக்குது, நிறைய இருக்குது. இஎஸ்ஐ இருக்குது, அப்புறம் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆக்ட், எல்லாம் லேபர் தான். எல்லாம் படித்து வச்சுக்கிறது நல்லது. காலை வணக்கம்.